அப்போ அந்த பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் நீ உழைக்கிற பத்தியா, அதில் நிறையா திரிவு திரிதல் இருக்கலாம், நிறையா உண்மைக்கு அப்பாற்பட்டது இருக்கலாம், இல்லை மறைக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அதை படி தீர்மானமான முடிவுக்கு வர முடியாது. அப்படி தீர்மானமான முடிவுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா தீர்மானம் இப்போ இந்த கேள்வி இல்லை முருகன் வந்து டக்குன்னு உங்களுக்கு அருள் கொடுத்துருவாராம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதே போல் தெரியாத விஷயங்களை மனது உருவாக்கி தெரிஞ்சுக்கிறேன்னு உன்னை தூண்டி தூண்டி நீ வேற பக்கம் போகக்கூடிய ஒரு விஷயங்கள் தனிப்பட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அவர் குடும்பத்தோடு இருந்துக்கிட்டு தான் ஆன்மீகத்தை உணர்ந்து சொல்கிறாரு. ஆன்மீகம்லாம் அவர் வந்து அப்படி இல்லை, அவர் ஒரு ஆராய்ச்சி ஆராய்ச்சி இது வரைக்கும் படித்த தொகுப்புகளில் நம்ம எல்லாமே சேகரித்த அறிவு தான், நம்மளா உணர்ந்த அறிவு எதுவுமே கிடையாது. அப்போ சேகரித்த அறிவுகளை வச்சு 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 தான் நம்ம வந்து ஒரு கதை சொல்கிறோம். இது வந்து இவர் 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 இதுக்கு இதுக்கு அப்படின்னு எல்லாமே படித்து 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 வந்தது தான் நம்மளுக்கு. அதே போல் எல்லாமே இப்போ இப்போ இருக்க குழந்தைகளும் குழந்தைகள்ல இருந்து முன்னாடி இருந்த நம்ம முன்னோர்களில் வரைக்குமே எல்லாமே வந்து மேக்சிமம் வந்து வழி வழியாக செவி வழியாக கேட்டு கேட்டு சொன்னது, பார்த்தது, படித்தது இதுதான். யார் வந்து அந்த இடத்துல அப்டேட் பண்ணி யாரும் வந்து இப்போ இன்னைக்கு கேமரா இருக்குது, இப்போ நான் பேசுகிறது வந்து ஏதோ ஒரு விதம் சித்து செய்கிறேன், அதை என் கேமரா முன்னுக்க வந்து நீங்கள் படம் பிடிச்சி காட்டி இந்த உலகத்துக்கு வந்து சொல்கிறீங்கன்னு வச்சுக்கிறோமே ஒரு எக்ஸாம்பிள். அப்போ அதை நம்புறதுக்கு வழி இருக்குது. அதை நம்புறதுக்கு கூட உடைக்கிறதுக்கு வந்து உனக்கு இது ஏஐ மூலமாக செஞ்சுருப்பாங்க, நீங்கள் பொய் சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த இடத்துல வந்து நம்ம யோசிக்கணும். அப்போ அதே நிலையில் அந்த டய அந்த டயத்தில் இருந்தவங்க எப்படி இருந்திருப்பாங்க, எந்த மாதிரி வழிமுறையில் இருந்திருப்பாங்க, எதுக்கு அதை நிரூபிக்கணும்னு இருந்தாங்க இருந்திருப்பாங்க, நிரூபிக்கிறதுக்கு வழிவகைகள் இயற்கை கொடுத்துருக்கா தெரியல. ஆனால் கேள்விப்படுறோம், எழுதியிருக்காங்க. அப்போ எழுதுனது ஃபுல்லாக உண்மைன்னு சொல்ல பார்த்தா நம்ம அதை அப்படி சொல்ல முடியாது. பல வருடங்கள் கடத்தப்பட்ட இது வந்து வார்த்தைகளே எவ்வளோ வார்த்தைகளும் மாறி போச்சு, அப்போ பொருளும் மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இதுதான் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிற முடியாது. ஆனால் நம்ம படிப்பு மூலமாக சேகரித்த அறிவை வச்சு இப்போ எப்படி ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீ படித்து ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு அந்த ப பன்னெண்டு வருஷம் நீ வந்து படித்தது அது உண்மையோ பொய்யோ அது உனக்கு தேவையில்லை. ஆனால் அந்த எக்ஸாமில் நீ அதை எழுதுனாதான் பாஸ், ஓகேவா? அந்த எக்ஸாமில் நீ அதை நீ உனக்கு தெரிஞ்சதை நீ எழுதுனீன்னா நீ பாஸ் ஆக மாட்ட. அப்போ அந்த பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் நீ உழைக்கிற பத்தியா, அதில் நிறையா திரிவு திரிதல் இருக்கலாம், நிறையா உண்மைக்கு அப்பாற்பட்டது இருக்கலாம், இல்லை மறைக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அதை படித்து நீ எழுதுனா மட்டும்தான் நீ வந்து கெட்டிக்காரன், அதுதான் வந்து உனக்கு வந்து இது அப்படிதான் நீ எழுதி ஆகணும். உனக்கு உண்மையே தெரிஞ்சாலும் வேறு வழி இல்லை. அதே மாதிரிதான் இந்த மார்க்கத்தில் வரக்கூடிய சித்த மார்க்கமாக இருக்கட்டும், Bhakthi மார்க்கத்தாக இருக்கட்டும், கர்ம மார்க்கம் எல்லாமே வந்து உண்மைன்னு ஒரு அடித்தள ஆதாரம்னு இருக்கு. அந்த ஆதாரத்தை வந்து உனக்குள்ளதான் நீ தெரிஞ்சு, உனக்குள்ளதான் அதை பரிணமிச்சு, அது மூலமா தான் நீ தெரிஞ்சுக்கிறமே முடிய, படிச்சு சொல்றதை கேட்டு வச்சு தெரிஞ்சுக்கிற முடியாது. முதல் பாயிண்ட். அந்த படிச்சு தெரிஞ்சுக்கிறக்கூடிய அறிவு வந்து ஏற்கனவே சேர்க்க வைக்கப்பட்ட அறிவாக தான் இருக்கும். அப்ப நீ இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அறிவை வந்து நீ சேர்த்து வச்சிருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல வந்து நீ வந்து பெருசா வந்து உன்னைய ஒரு அடையாளப்படுத்தி ஐடென்டிஃபை பண்ணிக்கிற முடியும். அப்ப நான் எப்படி எக்ஸாமுக்கு நீ கதை சொன்னனோ அதே தான் இப்போ நீ ஒரு வழியில இதை கதை சொ இந்த இந்த இதை பத்தி, அந்த புராணங்கள் இதை பத்தி நீ கேட்ட கேள்வியிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி நீங்க சொல்றீங்க அப்படின்னா இங்கிறது சேர்க்கப்பட்ட அறிவுல தான் நீங்க சொல்லுவீங்க. அப்படி சொல்லும் போது அந்த அறிவு வந்து ஒரு பத்து விதமா பிரிஞ்சிருக்கும். அதாவது இந்து மதத்தோட அறிவு, சித்த ம சித்த மதத்தோட அறிவு, அப்புறம் வந்து சித்தர்களுடைய அறிவு, இப்படி எல்லாமே இருந்து ஒரு தொகுப்பா வந்து நீங்க பேசியிருப்பீங்க, நீங்க வந்து படிச்சிருப்பீங்க. படிச்சதை நீங்க அதைத்தான் சொல்ல முடியும். இப்ப நானா இருந்தாலும் அதை தான் சொல்ல முடியும், படிச்சதை வந்து அதை தான் சொல்ல முடியும். அப்படி படிச்சு நான் கொண்டு வந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லும் போது நீங்க அதை வந்து அப்பதான் ஒத்துக்கிட்டு ஆமா இருக்கலாம், இவர் சொல்றபடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே தான் நீங்க எல்லா காணொலியிலையும் பாக்குறதும் அதே தான். அவங்கவுங்க ஒவ்வொரு விஷயத்த வந்து ஆதாரமா எடுத்து சொல்லுவாங்க. ஆனா அது பூரா சேர்க்கப்பட்ட அறிவு தான். சேர்க்கப்பட்ட அறிவுல வந்து அதுல வந்து ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால சேர்க்கப்பட்ட அறிவுல நம்ம பெருசா ஒன்றும் எதையும் நம்ம ஒப்பிக்க தான் முடியும். அதை தே சேர்ந்ததை வந்து ஓ இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்றத வந்து ஒரு ஆலோசனை தான் பண்ண முடியுமே தவிர நீங்க தீர்மானமான முடிவுக்கு வர முடியாது. அப்படி தீர்மானமான முடிவுக்கு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தீர்மான முடிவு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க, இதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. முருகனை பத்தி தெரிஞ்சோடனே நீங்க வாழ்க்கை எல்லாமே மாறிடுமா உங்களுக்கு? இல்லை முருகன் வந்து டக்குன்னு உங்களுக்கு அருள் கொடுத்துருவாரா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க வாழ்ந்த வாழ்ந்துட்டாங்க, முடிச்சுட்டா போயிட்டாங்க. இப்போ என்ன உங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, அதை தான் நீங்க பார்க்கணும். வாழ் வாழ்ந்துட்டு நீங்க இங்க இந்த பூமிக்கு இங்க இருக்க விஷயத்துக்கு நீங்க என்னவா வந்து உதவ போறீங்க, இல்லை உதவ முடியலைன்னா என்னவா இருக்க போறீங்க ஒண்ணு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்க என்ன உதவியா இருக்க போறீங்க, இல்லை உங்களுக்கு நீங்க உதவாம எப்படி போக போறீங்க, இவ்வளவுதான் அது.
அதாவது இப்போ முருகனை வந்து ஒரு தெய்வமாக கும்பிட்றோம் அப்படின்னு வச்சுட்டாலும், இப்போ அவரை வந்து சித்தர்கள் கும்பிட்டனால அவர் வந்து முக்திக்கான அந்த இது அந்த சிவநிலை அடையிறதுக்கான வழியில் கொண்டு போவாரா, இல்லை குடும்பத்துக்கான இதில் வந்து கொண்டு போவாரா? ஏன்னா இப்போ எல்லாருமே கும்பிட்றாங்க முருகனை.
அவர் வந்து ரெண்டுக்கும் உரியவர் தான். முருகன் வந்து தனிப்பட்டு வாழலை. அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு, லக்ஸரியாக தான் வாழ்ந்திருக்காரு. அவர் ஒரு பெரிய மன்னர் அப்படி தான் சொல்லப்படுறாங்க. அவர் வந்து தனிப்பட்டு நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. அவர் குடும்பத்தோட இருந்துக்கிட்டு தான் ஆன்மீகத்தை உணர்ந்து சொல்றாரு. ஆன்மீகம்லாம் அவர் வந்து அப்படி இல்லை, அவர் ஒரு ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி தான் அவர் வந்திருப்பாரு. இல்லை அப்படின்னா சக்தி நிலை பிறக்கும் போதே அவருடைய சக்தி நிலை வந்து உயர்ந்திருந்திருக்கும். நம்மளை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பண்ணி ஸ்டெப் ஸ்டெப்பாக வராமல் திடீர்னு ஒரு சொல்றாங்கல்ல, கர்ப்பத்துல ஒரு மியூட்டேஷன் நடக்குது. மியூட்டேஷன் நடக்கும்போது செல்கள்ல மியூட்டேஷன் நடக்கும்போது ஒவ்வொன்றா செல்கள் பிரியுது.
ம்.
ஒரு டிஎன்ஏ ரெண்டு டிஎன்ஏ மாறுது, ரெண்டு டிஎன்ஏ நாலு டிஎன்ஏ மாறுது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
அப்ப அது அதே தான் இது இந்த இடத்துல நம்மளுக்கு பொருந்தும். அந்த மியூட்டேஷன் ஏதோ ஒரு சக்தி நிலையில நடக்கும். நடக்கும் போது அதுக்கு ஒரு காரணம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மியூட்டேஷன் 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 நடக்கக்கூடிய சக்தி நம்ம உடம்புல வந்து இருந்தும் எடுக்கலாம், இல்ல ஒரு உடம்பு கீழே இருக்கு, கீழே கிடக்கு, அது விலங்கு உடம்பாவோட இருக்கலாம். அது இந்த வில இந்த உடம்புன்னு இல்லை, மனித உடம்பு இல்லை, எந்த உடம்புலனாலும் அந்த மியூட்டேஷன் சக்தி செயல்பட நினைச்சிருச்சு அப்படின்னா அந்த மியூட்டேஷன் ஆகி அந்த சக்தி அந்த உடம்புல போய் செயல்பட ஆரம்பிச்சிடும். செயல்பட்டு தனக்கு என்ன தேவை அப்படின்றத உருவாக ஆரம்பிச்சிடும். இது இதே மாதிரிதான் முருகருடைய சக்தி இருந்திருக்கலாம். இது வந்து இருந்திருக்கலாம், அவ்வளவுதான். இருக்கு, இப்படித்தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம நம்மளுடைய அறிவுல கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது, எல்லாத்தையும் அலசி பார்க்கும்போது இருந்திருக்கலாம். அந்த வித சக்தி நிலைகள் வந்து அவருக்கு வந்து ஆஹ் உருவத்தை கொடுத்துருக்கலாம். இல்லை இதுக்கு முன்னுக்கு அவருக்கு முன்னுக்கு இருந்த நிலைகள் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு சக்தியை உருவாக்கியிருக்கலாம். இந்த உலகத்துல வந்து இப்படி இருக்கு, நீங்க வந்து இதை போய் பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேலை கொடுத்து கூட உருவாக்கியிருக்கலாம். இது மூலமா இந்த சித்த நிலையை பரப்பு பரப்புங்கன்றதோட இல்ல, சித்த நிலையை வளர்த்து எடுங்க, வளர்த்து எடுங்க. இந்த சித்த நிலைன்னு பேர் இல்லை இப்ப நம்ம சொல்லிக்கிறது, இருந்தாலும் ஒரு மனிதன் தன் முழுமையா உணரக்கூடிய பரிணாம வளர்ச்சி அவன்கிட்ட இருக்கு, அதை புரிய வை புரிய வைக்கணும், அதுக்கு சரியான தகுந்த ஒரு நபர் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து மனித சமுதாயத்தின் மேல ஏற்பட்டு அதற்கு முன்னுக்க வாழ்ந்த முன்னோர்கள், பரிணாம வளர்ச்சி அடைந்த முன்னோர்கள் அதை உருவாக்கியிருக்கலாம், அதையும் செஞ்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ம்.
இல்லை சிவபெருமான் சிவபெருமான் அதாவது சிவபெருமான் சொல்லக்கூடிய இப்ப நிறைய அதுல இருக்கு. வேட்டுக்கிரகத்திலேருந்து வந்தவர், இங்க அவருக்கு அம்மா அப்பா கிடையாது, தானா தோணுனவர், ஏகப்பட்ட கருத்துகள் இருக்கு.
ம்.
நம்ம உண்மையிலே கைலாயத்துல வாழ்றவர், இமயமலையில இருக்காங்க, எல்லாமே இருக்கு. ஆனா வந்து நம்மளுக்கு எந்த வித இதுவும் நம்ம வந்து பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து இல்லை. சுச்சமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளும் சுச்சமமா வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு காலகட்டத்துல அதை உணர்வோமா உணர மாட்டோமான்றது நமக்கு தெரியாது. சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க, இருக்கு அப்படின்றத நம்பிக்கை இருக்கு, அவ்வளவுதான். இதை போய் இது இதை வந்து நிரூபிக்கணும்னோ இல்லை யாரும் நிரூபிச்சு காட்டணும்னோ சொ சொல்றதுக்கு தேவையில்லை. இப்ப நம்ம நம்ம வந்து அந்த சிவபெருமானுடைய சக்தி வந்து அந்த முருகர் சக்தியை உருவாக்கி, முருகர் அதர்மம் நிறையா இருக்கு, அந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு கொஞ்சம் நீ வேலை பண்ணு அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். இந்த பூமியை பாதுகாக்கணும், எப்படி இந்த பிரபஞ்சத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கோ அதே மாதிரி பூமியை பாதுகாக்கக்கூடிய சக்தி வந்து சிவபெருமான்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கலாம்.
அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னா இப்போ இங்கே இருக்கோம் நம்ம, நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்குது. நம்ம தப்பு செஞ்சால் தண்டிக்கிறதுக்கு ஒரு ஒரு காவல்துறை இருக்குது, ஒரு நீதிமன்றம் இருக்குது.
ம்.
இதே இது வந்து ஏன் வந்து சூட்சமமாக இருக்கக்கூடாது?
ம்.
அப்படியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அவங்க வந்து இப்படி கூட நினச்சிருக்கலாம். உரிய சூழ்நிலைகளை உருவாக்கி, விதிமுறைகளை உருவாக்கி அதுக்கேற்றாப்புல அவங்கள வந்து அடி கொடுக்கலாம். நல்லா தான் இருந்தான், எப்படி இப்படி பண்ண இப்படி போனான்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் சக்தி நிலையில ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். இதெல்லாம் நம்மளுக்கு எப்படின்னே தெரியாது, நம்மளால யோசிக்க கூட முடியாது. அப்படியும் அவங்க இன்னும் இயக்கிக்கிட்டு கூட இருக்கலாம், இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
அப்போ இதுதான் எல்லாமே வந்து சேர்ந்தது தான் நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் எல்லாமே. இதில் இதில் சரியான பாதையில் போகும்போது, சரியான பாதைன்னா நம்மளுக்கு என்ன கொடுக்கப்பட்ட பாதையோ அந்த பாதையில் சரியாக போகும்போது நம்மளுக்கு எந்த தவறுதலும் நடக்காது. நம்மளை பிசுறு அடித்து நம்ம தாண்டி போகும்போது நம்மளுக்கே தெரியும் அந்த எல்லையை விட்டு தாண்டுறோன்ற, இது தேவையில்லாத விஷயம் அப்படின்ற ஒரு ஒரு உணர்வு வந்து நம்மளுக்கு உணர்த்தும். நீ உன் வழியிலிருந்து தப்பா போறடா, மாறி போறடா, நீ வா, கிளம்பி வா, வெளியே வா அப்படின்னு சொல்லும். ஒரு எண்ணம் வரும்போதே சொல்லும் உள்ளுணர்வு.
ம்.
அந்த உள்ளுணர்வை வந்து ஒவ்வொரு மனிதனும் வந்து பிடிச்சா அது வழி வந்து எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்க்கும். இதுதான் வந்து உண்மையான எனக்கு தெரிஞ்ச அனுபவ வழி. அவர் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்து இருக்கலாம். அவர் இதிலிருந்து ஆரம்பிச்சு கொண்டு வந்திருக்கலாம். அவர் நிறைய முறைகளை ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். இல்லை பிறவியிலேயே உருவாக்கும் போதே ஒரு வித ஒரு சரியான ஒரு சூப்பர்மேனா உருவாக்கியிருக்கலாம். அவங்க பூரா சேர்ந்து சில சித்தர்கள், சில முனிவர்கள் எல்லாம் சேர்ந்து கூட அதை உருவாக்கியிருக்கலாம். முருகர்னு ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா புராணத்திலே அப்படித்தானே கேட்குறாங்க.
ம்.
தேவர்கள் போகிறாங்க, இது அசுரர்கள் வந்து அழிக்க ரொம்ப வாட்டுறாங்க, எங்களை காப்பாற்றுங்க, எங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு இது கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும் போது பார்த்தீங்கன்னா அப்போ சிவபெருமான் சரி இதுக்கு ஒரு தகுந்த காலம் வரும், அந்த டயத்தில் வந்து உங்களுக்கு நான் உருவாக்கி கொடுக்குறேன், உங்களுக்கு அழிச்சு தருவாங்க, உங்களுக்கு அதுலேருந்து காப்பாற்றிடுவாங்க, இன்னும் கொஞ்ச காலத்தில் நீங்கள் விடுதலை பெறுவீங்க சொல்கிறாங்க புராணத்தில்.
ம்.
அது ஏன் நெஜத்தில் வந்து இருக்கக்கூடாது? அதாவது அந்த மாதிரி இல்லாமல் வேற மாதிரி இருக்கக்கூடாது, இருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
ஏன்னா அப்பயே அணுவை பற்றி படிச்சிருக்காங்க, ஔவையாரும் அணுவை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போதான் நம்ம வந்து ஒரு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு தான் கண்டுபிடிச்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேரே கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னுக்கே அணுவைப்புலேருந்து எழுகடலை பூட்டின்னு ஒரு வார்த்தை விட சொல்லியிருப்பாங்க ஔவையார். இதில் நம்ம பார்க்குறதே வந்து ஒரு மாயமான ஒரு உருவம் தான். நாலு ஆளுக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இதுவும் நம்ம மனசாக கற்பனை பண்ணிக்கிட்ட பண்ணிக்கிட்ட உருவம் தான். இப்படி ஒன்றும் இந்த இயற்கைக்கு மிஞ்சின அறிவு நம்மக்கிட்ட இல்லை. அதுகிட்ட இருந்தே நம்ம எடுத்துக்கிற முடியும், அதுகிட்ட நம்ம திருப்பி கொடுக்க முடியும். அவ்வளவுமே தவிர யாரும் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லலை. உங்களை எது நடத்திட்டு போகும் அப்படின்றது இருக்கோ அது நடத்திட்டு போகும், நடத்தி கொண்டு போய் உங்களை எங்கே சேர்க்கணுமோ சேர்க்கும். அதே மாதிரி அந்த எனர்ஜி சோர்ஸ் எப்போ வந்து முடியணுமோ அந்த எனர்ஜி வந்து முடியும். அதுக்குள்ளேயே நீங்கள் சிவனுடைய பிக்சரில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அரைக்கண்ணை மூணு மணிக்கு தான் உட்காந்துருப்பார். உள் உலகத்தையும் அவர் பார்த்துக்கிடுவார், வெளி உலகத்தையும் பார்த்துக்கிறார் சமநிலையில். அவ அவர் அப்படித்தான் தவம் பண்ணுறாரு. அவர் கண்ணை மூடி இப்போ ஒரு இதுலயே வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு. நான் உருவாகுதா இல்லை நான் உருவாக்கப்படுதா அப்படின்னு ரெண்டு இருக்கு. நம்ம பிறந்தோடனே ஒரு